நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள சண்முகம் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஒரு புள்ளி விவரம் பாருங்க. கடந்த சில பல ஆண்டுகளில் நம்ம மக்கள்கிட்ட குடிப்பழக்கம் ரொம்ப அதிகமாயிட்டிருக்கு. குறிப்பாக ஒரு காலகட்டத்துக்குள்ள ஆண்கள்கிட்ட முப்பது சதவீதம், பெண்கள்கிட்ட பத்து சதவீதம் அதிகரிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அரசாங்கத்தின் வருமானம் ஒரு வருடத்துக்கு சராசரியாக பத்தொன்பது சதவீதம் கடந்த பத்து ஆண்டுகளில் அதிகரிச்சிருக்கு. ஆண்களின் சதவீதம் உயர்வு ஒரு பக்கம், இதில் பெண்களும் தங்களை இணைச்சிருக்காங்கிறது வேதனை தரும் செய்தி. இதெல்லாம் நல்ல செய்தியா இல்லையே? குடிப்பழக்கத்தின் காரணமாக ஏற்படுற விபத்துகள்னால தமிழகத்தில் இறப்பு, கை கால்கள் இழந்தோர், கொலையுண்டோர், தற்கொலை இதெல்லாம் சேர்ந்த எண்ணிக்கை ஒரு வருடத்தில் பத்தாயிரத்துக்கும் மேலையாம். இன்னும் கூட அதிகமாக இருக்கலாம். தேர்தல் காலத்தில் ஒரு மூன்று நாள் மதுபான கடைகள் மூடப்படுவது வழக்கம். அப்போ நடந்த விபத்துகள், அதன் மூலம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு வந்தோரின் எண்ணிக்கை மிக மிக குறைவாம். சண்முகம் ஐயா, இந்த கணக்கு வழக்கெல்லாம் நமது சமூகம், குறிப்பாக இளைஞர் சமுதாயம் எங்கே போயிட்டுருக்குன்னு நமக்கு எடுத்துரைக்குது. உழைப்பு வேணும், பொய் சொல்லக்கூடாது, பிறருக்கு தீங்கு செய்யக்கூடாது. காலையில் மூணு மணிக்கு தினமும் எழுந்திருப்பவர் முனிவர், ஐந்து மணிக்கு எழுந்திருப்பவர் ஞானி, ஆறு மணிக்கு எழுந்திருப்பவர் மனிதன். நம்ம முனிவராக இருக்க வேணாம், ஞானியா இருக்க வேணாம், குறைஞ்சபட்சம் மனிதராக இருக்க முயற்சிக்கணும். அந்தந்த பகுதியை சார்ந்தவர்கள் அவங்கவுங்க வேலையை முறையாக காலத்தில் செய்யணும். நாக்கு சுத்தமாக இருக்கணும், பிறண்டு பேசக்கூடாது. சண்முகமையா, விவசாயிகள் தங்கள் உழைப்பை வெளிப்படுத்தி அதிக நீர் தேவையுடைய பயிர்களை தவிர்த்து இந்த நேரத்தில் கோடை காலத்தில் குறைந்த நீர் தேவை உள்ள பயிர்களான மக்காச்சோளம், நிலக்கடலை, சூரியகாந்தி, எள், பயறு வகை பயிர்களை சாகுபடி செய்து குறுகிய காலத்தில் நிறைவான விளைச்சல் பெறலாம். மக்காச்சோளத்துக்கு அறுநூறு மில்லிமீட்டர் தண்ணி தேவை. ஏக்கருக்கு சராசரியாக எழுநூற்றி முப்பது கிலோ விளைச்சல் தரவல்லது. பயறு வகை பயிர்களின் நீர் தேவை நானூறு மில்லிமீட்டர், விளைச்சல் ஏக்கருக்கு இரநூறு கிலோ. நானூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் தண்ணியை எடுத்துக்கிட்டு ஏக்கருக்கு எழுநூறு கிலோ விளைச்சல் கொடுக்கக்கூடிய நிலக்கடலையும் உகந்த பயிர் தான். சூரியகாந்திக்கு ஐநூறு மில்லிமீட்டர் தண்ணி தேவை, ஏக்கருக்கு நானூறு கிலோ சராசரி விளைச்சல் கொடுக்கக்கூடியது. எள்ளுக்கு இரநூத்தம்பது மில்லிமீட்டர், ஏக்கருக்கு இரநூறு கிலோ மகசூல். கம்புக்கு கொஞ்சம் அதிகம், நானூறு மில்லிமீட்டர் தண்ணியை எடுத்துக்கிட்டு சுமார் எண்ணூறு கிலோ ஏக்கருக்கு விளைச்சல் கொடுக்கக்கூடியது. இப்படி ஏதாவது மாற்றி யோசித்து நல்லதொரு முடிவை எடுக்கணும்.
மாத்தி வித்தியாசமா யோசிக்கிறேன்னு சொல்லி இளைஞர்கள் தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்கு தங்களை அடிமைப்படுத்திக்க கூடாது. இளைஞர்கள் நல்ல வேலைகளை செய்யணும். சமூக பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக்கணும். சமூக பணிகளில் ஒன்றா விவசாயத்தையும் எடுத்துக்கணும். நமது குல தொழிலான விவசாயத்தில் இளைஞர்கள் ஈடுபடுங்கன்னு வேண்டுகோள் விடுப்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.